தேடி பல காணொளி பார்த்து பல சின்னஞ்சிறு நேரம் வீணடித்து மனம் வாடி மதிப்பெண் குறைந்து பிறர் வாட கெடும் செயல் செய்து ஆசை கூடி பருவம் மறைந்து கெடும் குற்றை கிரையென பின் மாயும் பல வேடிக்கை மாணவரைப் போல் நான் வீழ்வேன் என நினைத்தீரோ? நூலகம் சென்று புத்தகம் படித்து வித்தகம் படிக்க சத்தியம் எடுத்தோம். மாதா பிதா குரு தெய்வம் இவர்களை வணங்கினாலே வாழ்க்கையில் உதயம். எந்தையும் தாயும் முடிவில்லாதொரு குருவையும் அன்பையும் அறிவையும் அவையோர் அனைத்து பேரையும் வணங்கி நல்ல கருத்தில் இறங்கி தமிழ் அன்னை மடியில் மயங்கி எனது உரையை துவங்கி பேசப்போகிறேன் என் தலைப்பில் இறங்கி. நான் தமிழ் மண்ணின் வீரமங்கை, சிவகங்கை சீமையின் அரசி, வியக்க வைக்கும் வாழ்வீச்சு, சிறு பிள்ளையும் அறியும் இவரின் வீரத்தை. வீர பெண்ணினத்தின் அடையாளம் இவர். இந்தியாவின் முதல் பெண் விடுதலை போராட்ட வீராங்கனை வீரமங்கை வேலுநாச்சி அவர்களை பற்றி தான் பேச போகிறேன். வெள்ளையர்களுக்கு கப்பல் கட்ட மறுத்து அவர்களின் சூழ்ச்சியால் நாட்டையும் கணவனையும் இழந்தும் தன் நம்பிக்கை தளராமல் போராடி இந்திய அளவில் விடுதலை போராட்டத்திற்கு வித்திட்டு சென்ற முதல் பெண் வீரமங்கை என்பதில் தமிழ் மண் பெருமை கொள்கிறது. ராமநாதபுரம் மன்னர் செல்லமுத்து விஜயரகுநாத சேதுபதிக்கும் ராணி சக்கந்தி அம்மையாருக்கும் 1740 1730ஆம் ஆண்டு பிறந்தவர் வேலுநாச்சியார். இவர் ஆண் பிள்ளையைப் போலவே வளர்க்கப்பட்டார். வாழ்வீச்சு, வில்லம்பு பயிற்சி, சிலம்பம் என பல போர் பயிற்சிகளை கற்றதுடன் பிற மொழிகளையும் கற்றறிந்தார். 1746ஆம் ஆண்டு சிவகங்கையின் மன்னரான முத்துவடுநாதரை மணந்து பட்டத்து ராணியானார். கப்பல் கட்ட மறுத்ததால் காளையர் கோவிலில் நடந்த போரில் முத்துவடுநாதரை கொன்றனர். கொதித்து எழுந்த வேலுநாச்சியார் ஆங்கில படையை வீழ்த்தி சிவகங்கையை மீட்க உறுதி கொண்டார். ஆங்கிலேயர்கள் வீரமங்கை அழிக்க முடிவு செய்தனர். வீரமங்கைக்கு அச்சமயத்தில் உதவிய மருது சகோதரர்களும் அமைச்சர் தாண்டவராயன் பிள்ளையும் உற்ற துணையாக இருந்தனர். வேலுநாச்சியார் விருப்பாட்சியில் தங்கி ஹைதர் அலியை சந்தித்தார். ஆங்கிலேயர்கள் எதிர்ப்பு பற்றி உருது மொழியில் பேசி விளக்கினார். உருது மொழியின் திறமையைக் கண்டு ஆச்சரியப்பட்ட ஹைதர் அலி உதவிகள் பல செய்வதாக கூறினார். சுல்தான் ஹைதர் அலியின் உதவியுடன் தளபதியாகிய மருது சகோதரர்களும் குயிலி ஆகியோரின் உதவியுடன் ஆங்கிலேயர்களை வென்று சிவகங்கையை மீட்டு வெற்றி கொடி நாட்டினார். தனது வீரப்பெண்மணி வேலுநாச்சியார் அவர்கள் 1796ஆம் ஆண்டு உடல்நலம் குறைவால் தனது 66வது வயதில் மரணமடைந்தார். வேலுநாச்சியாரின் வாழ்க்கை வரலாறு இன்றும் விளங்குகிறது. நன்றி, வணக்கம். காலமோ சுருக்கம், கருத்தோ பெருக்கம். நீ நான்.